சாதாரண வாழ்க்கையிலே இருந்து பணக்கார வாழ்க்கைக்கு போனாங்க. நாம் ஒரு வேலையில சேர்ந்து அதில் வரும் வருமானத்துக்கு அடிமையா இருக்கணும். அது போதும்னு நினைக்கிறோம். பார்ட் டைம்ல வேலை வந்தா கூட செய்ய மாட்டோம். வீட்டுக்கு வந்து டிவிதான் பாப்போம். ஆனா பணக்காரங்க பல வருவாய் வழிகளை உருவாக்கிருப்பாங்க. நாம தினமும் அடிமை மாதிரி வேலை செய்கிறோம். ஆனா பணக்காரங்க பணத்தை வேலை செய்ய வைக்கிறாங்க. Passive income, rental income, royalty, business income, affiliate marketing, dividend பங்குகள் இந்த மாதிரி சம்பாதிப்பதுதான் அவங்க ஸ்டைல். நாம நினைக்கிற மாதிரி இவங்க கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தில் ஏனோ தானோ செலவு பண்றவங்க இல்ல. கடுமையா திட்டமிட்டுதான் பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்க தினமும் சேர்க்கிறது பணமில்லை, பணத்துக்கான கட்டுப்பாடுகள் மட்டும்தான். அவங்க பணத்தை இரட்டிப்பாக்குறதுல PhD பட்டம் பெற்றவர்கள் மாதிரி. நாம ஸ்கூல்ல பேலன்ஸ் சீட்டு என்னன்னு கூட படிக்கல. ஆனா பணக்காரர்களுடைய பசங்க பிஞ்சு வயசுல இருந்து எப்படி பணத்தை வேலை செய்ய வைக்கலாம் அப்படின்னுதான் கத்துப்பாங்க. இவங்க தங்களோட குழந்தைகள சின்ன வயசுலே ஸ்டாக் மார்க்கெட் என்னன்னு சொல்லிக்கிட்டு வளர்ந்தவங்க. பணம் சம்பாதிப்பதுல நிஜ அறிவு இருக்கணும். அதை எப்படி கையாள்றது, எங்க போடுறது, எப்ப திரும்ப எடுப்பதுன்னு கற்பது அவங்க உத்தி. இதுதான் ரகசியம். பணம் வரணும்னு மட்டும் ஆசை போதாது, அதை நமக்காக வேலை செய்ய வைக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அவங்க கட்டுற டேக்ஸ்ல தான் விஷயமே இருக்கு. நாம் மாதமாதம் வரி கட்டி மீதமுள்ள தொகையில வாழ்றோம். ஆனால் பணக்காரங்க தத்துவமாய் இப்படி சொல்றாங்க, நீ எவ்வளவு சம்பாதிக்கிற என்பது முக்கியமில்ல, எவ்வளவு வச்சிக்கின்னு இருக்கிற என்பதுதான் முக்கியம். அவங்க வரி கட்டுறதுல இருக்கிற வரிவிலக்கு ஓட்டைகள், தேய்மானம் உதவித்தொகை, தொண்டு அறக்கட்டளைகள் எல்லாத்தையும் புத்திசாலித்தனமா பயன்படுத்துறாங்க.